எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஹனுமன் வடை எப்படி செய்கிறதுன்னு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம கோவிலெல்லாம் பிரசாதமாக சாப்பிட்ருப்போம்ல வாங்கி, ஆனால் வந்து இது நமக்கு எப்படி செய்கிறதுன்னு தெரியாது. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியாக வரும். அதே சமயத்தில் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்போம், பட் ஆனால் கிறிஸ்பியாக இருக்காது, டேஸ்ட் வராது. ஆனால் இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு 4 கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 4 கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டு செய்கிறீங்கன்னா முதல்ல கொஞ்சமாக போட்டு செஞ்சு பாருங்கள். இப்போ அதை வந்து நல்லா ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை கொட்டிடுங்க. அந்த தண்ணியை கொட்டிட்டு நல்ல தண்ணியை ஊற்றி இதை வந்து ஒரு ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வச்சிட போகிறோம். இது நிறைய பேர் சொல்லுவாங்க ஒரு half an hour 1 hour ஊறினா போதும்ன்ட்டு. பட் நீங்கள் ஓவர் நைட் ஊற வச்சு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் மார்னிங் செய்கிறீங்கன்னா நைட்டே ஊற வச்சுடுங்க. இல்லை ஈவினிங் செய்கிறீங்கன்னா மார்னிங் ஊற வச்சுருங்க. அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம மார்னிங் இது ஒரு 2 வாட்டி நம்ம வாஷ் பண்ணிடலாம். திரும்பியும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க ஒரு 2 வாட்டி. இதில் தண்ணி வந்து சுத்தமாக நம்மளுக்கு இருக்கக்கூடாது, ஃபுல்லாக அந்த தண்ணியை இருத்துடணும், ஒரு ட்ராப் கூட இருக்கக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும் அந்த வடை. இது பார்த்திங்கன்னா செய்யறது ரொம்பவே ஈஸி. இந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணியை எடுத்துடுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்து ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க இந்த மாதிரி. இப்போது அதுலேயே நம்ம ஊற வச்சு வச்சுருக்க இந்த உளுந்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் வந்து இந்த வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து எது வேணாலும் சேர்த்துக்கலாம், ரெண்டுமே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். நீங்கள் இதை அரைக்கும் போது வடைக்கு அரைக்கிற மாதிரி நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்றும் பாதியமாக தான் அரைக்கணும். நம்ம அரைச்சி எடுக்கும் போது உளுந்து வந்து ஒன்றும் பாதியமாக தான் இருக்கணும், ஃபுல்லாக அரைஞ்சிடக்கூடாது. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பல்ஸ் மோடில் வச்சு அரைங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து அது ரொம்ப நைஸாக அரைப்படாமல் ஒன்றும் பாதியமாக இருக்கும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த உளுந்து வந்து ஒன்றும் பாதியமாக தெரியணும், அந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ நம்ம பல்ஸ் மோடில் வச்சு வச்சு ஒரு 2-3 பல்ஸ் கொடுத்தீங்கனாலே போதும், அரைஞ்சிரும் நல்லா. உங்களுக்கு வந்து நமக்கு நல்லா கெட்டியான ஒரு மாவு கிடச்சிரும். அப்போ தான் நமக்கு இந்த வடை செய்யும் போது நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கோன்ட்டு. பாருங்கள், நம்மளுக்கு இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியுதுல, நல்லா கெட்டியாக இந்த மாதிரி அரைச்சிக்கணும். தண்ணி வந்து துளி கூட நம்ம சேர்க்கக்கூடாது. பாருங்கள், அரைச்சாச்சு. இந்த மாதிரி இருக்க உளுந்து எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா பெருசாக இன்க்ரீடியன்ட்ஸ்னு ஒன்றுமே கிடையாது. ரொம்பவே கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு நல்ல ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி இது. இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. கடலெண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றி நல்லா காயட்டும். எண்ணெய் வந்து நம்ம அந்த வடை முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பர் போட்டுக்கோங்க. அது மேலே பால் கவர் இல்லை எண்ணெய் பேக்கெட் இருக்கும் இல்லையா, அந்த கவர் வந்து எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட வாழலை இருந்தாலும் அது யூஸ் பண்ணிக்கலாம். அன்றைக்கி வாழலை இல்லாததுனால நாங்கள் பால் கவரும் இந்த எண்ணெய் கவரும் யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஃபஸ்ட்டு இந்த கவர்ஸ் இந்த மாதிரி கட் பண்ணி தனித்தனியாக வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு 4-5 கவர்ஸ் வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரே சமயத்தில் நம்ம ஒரு 4-5 வடை கூட போட்டு எடுத்துக்கலாம். அது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த வடை வந்து ஒட்டாமல் வரும். இப்போ எல்லாத்துலேயுமே வந்து எண்ணெய் தடவியாச்சு. இந்த வடை பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் கொடுங்க, அவ்வளோ ஹெல்த்தி கூட இது. இப்போ எண்ணெய் தடவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மாவை சின்ன சின்ன உருண்டைங்களாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு உருண்டையை இந்த மாதிரி அந்த கவர் மேலே வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா இன்னொரு கவர் எடுத்து அதுலேயும் இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு நம்ம உருண்டை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது மேலே அந்த எண்ணெய் கவர் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தை வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுங்க. நம்ம இதை கையில் தட்டணும்னு அவசியமே கிடையாது. இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்க ஒரு கிண்ணத்தை வச்சு இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுத்தாலே போதும். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு இந்த வடை ரெடி ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் நம்ம கையில் தட்டினா கூட உங்களுக்கு அந்த ஷேப்பு வந்து அவ்வளோ அழகாக வராது. இப்போ நீங்கள் ப்ரெஸ் பண்ண உடனேயே நல்லா மெல்லிஸாக ரவுண்டாக வந்துருச்சு. இப்போ நடுவில் வந்து ஒரு ஹோல்ஸ் மட்டும் போட்டுக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டைகளுமே தட்டி வச்சுக்கலாம். இப்போ நடுவில் ஹோல்ஸ் போட்டால் தான் அது கொஞ்சம் வேகும். ஸோ அதனால் எல்லாத்துக்குமே ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா செய்யறது ரொம்பவே ஈஸி.
இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெயும் நல்லா காஞ்சிடுச்சு. சும்மா ஒரு துளி இந்த மாதிரி போட்டு பாருங்கள். இந்த மாதிரி மேலே வந்துச்சுன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க ஒவ்வொரு வடையாக சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது, ரொம்ப லோவாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஒரே சமயத்தில் 4-5 கூட போடலாம். இது ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வடையாக சேர்த்துட்டோம் நம்ம. இது வந்து செய்யறதுக்கு கொஞ்சம் பொறுமை ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் ஃபுல்லாக நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஏன்னா இது கொஞ்சம் நேரம் நம்ம விட்டால் தான் வந்து நல்லா கிறிஸ்பியான வடை நமக்கு கிடைக்கும். நம்ம அவசரப்பட்டு எடுத்துட்டோன்னு வைங்க, அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்காது. ஸோ அதனால் போட்டுட்டு பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. இந்த வடை வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து கிறிஸ்பியாக ஆகணும். அது வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுறணும். நடு நடுவில் மட்டும் லைட்டாக வந்து திருப்பி விடுங்க, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இப்போ ஒரு சைட் போட்டோம் இல்லையா, இப்போ லைட்டாக இப்போ திருப்பி விட்டுடலாம். இப்போ இதை நல்லா திருப்பி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா வெந்து வரணும். வெந்ததுக்கப்புறமா நல்லா கலர் அதுவே சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு நம்ம விட்டுறணும். இப்போ பாருங்கள், மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்குது. நம்ம திருப்பி திருப்பி போட்டு நல்லா வந்து வடையை பொரிக்கிறோம். இப்போ அது கலர் வந்து சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இதே மாதிரி நம்ம திருப்பி விட்டு நம்ம வந்து அது பொரிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கிறிஸ்பியாக ஆகிட்ருக்கும். உங்களுக்கும் அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கி அந்த வடை வந்து மேலே வரும். இந்த பதம் தான் கரெக்டான எடுக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும் வடை. நீங்கள் இதுக்கு முன்னாடி எடுத்துட்டிங்கன்னா அந்த கிறிஸ்பினஸ் சுத்தமாக வராது. ஸோ அதனால் பொறுமையாக ஒரு 10 நிமிஷம் அப்படியே இதை விட்டுட்டு திருப்பி திருப்பி மட்டும் போட்டுட்டு இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆறுனதும் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். ரொம்பவே ஹெல்த்தி கூட.
பாருங்க, செய்யறதும் எவ்வளோ ஈஸியாக செஞ்சிட்டோன்ட்டு. நீங்கள் ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வந்தால் கூட இதை வந்து செஞ்சு வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு கூட கொடுக்கலாம். தாராளமாக வந்து ஒரு மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை உடச்சி காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இதில் உளுந்து மிளகு எல்லாம் சேர்ந்ததுனால உடம்புக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தி. ஸோ அதனால் எல்லாருமே இதை சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.